ஹலோ, நான் உங்கள் மதி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்திருக்க வண்டி ரேஞ்ச் ரோவர். இது காரா இல்லை கப்பலானே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். சின்ன ஒரு நாய்ஸ் சவுண்டு கூட கேட்காது. என்ன ஒரு ஃபைவ் சீட்டர் வண்டியாக போச்சு. ஆனால் பார்க்க எருமை மாடு மாதிரி இருக்கும். செவன் சீட்டர் வண்டி, பெரிய வண்டி, நல்ல ஃபியூச்சர்ஸ் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய லக்ஸரி வெஹிக்கிள் இது. இதோட விலையே டூ க்ரோர், ரெண்டு கோடி. இதை கியர் பார்த்துக்கோங்க, ஆட்டோமேட்டிக் கியரு. எனக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, எப்போ ஒரு விஷயம் காட்டினாலும் எனக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதான் ஒரு பெரிய விஷயம். பாருங்கள், டிஸ்பிளேலாம் பாருங்கள், டேஷ்போர்டில் கம்ப்யூட்டர் மாதிரி பெருசாக இருக்குது. ஸ்டார்ட் பட்டன் இங்கே வந்துடுது. வண்டி ஸ்டார்ட் பண்ணுறது ஸ்டார்ட் ஆகிட்டு. ஐயோ அப்பா, சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு இந்த இருக்குது. இதெல்லாம் பென்ஸ் மாடலில் கொடுத்துருக்கான். இது ஜாகுவார் கம்பெனியோடு சேர்ந்தது தான் இந்த ரேஞ்ச் ரோவர். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா பயன்படுத்துகிற ஒரு வாகனம் ரேஞ்ச் ரோவர். இதுதான் பயன்படுத்துகிறாரு. அவரும் ரேஞ்ச் ரோவர் தான் பயன்படுத்துகிறாரு. மாண்புமிகு ஐயா முதல்வர் ஐயா அவர் இதுதான் ரேஞ்ச் ரோவர் தான் பயன்படுத்துகிறாரு. டிஃபெண்டரும் பயன்படுத்துகிறாரு. ரெண்டு வண்டி பயன்படுத்துகிறாங்க. இது காரா இல்லை கப்பலானே தெரியாது. டிரைவு பாருங்கள், கியர் மெத்தடு இதுதான். இதில் தான் கியர் வருது. ப்ரெஸ் பண்ணிவிட்டு போட்டோன்னா டிரைவு, நியூட்ரு, ரிவர்ஸு, பார்க்கிங்கு. அதே டிரைவ் மோடு போட்டு திருப்பி டிரைவ் மோடு போட்டால் ஸ்போர்ட்ஸு ஹைவே போகிறதுக்கு, திருப்பி டிரைவ் மோடு போட்டால் டி மோடு வந்துடும். இவ்வளோதான் ரேஞ்ச் ரோவர் ஓட்டுறது. பின்னாடி மொத்தமாக கவர் பண்ணி காட்டும். ரொம்ப ஷாராக எதுவும் பண்ணோன்னா ஊன்னு ஓல விடும், சவுண்டு போடும். சந்து பொந்து ஒரு மாதிரி டேமேஜ் இடங்கள்லாம் இந்த லக்ஸரி கார் இதை ரொம்ப பார்த்து பத்திரமா கொண்டு போகணும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இது ஓட்டக்கூடாது, ஓட்டவும் முடியாது. ஏன்னா ஒரு சின்ன கிராட்ச் விழுந்தாலே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கேட்பாங்க. ஆமாம், ஒரு பெரிய லக்ஸுரி, அருமையான லக்ஸுரி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ரேஞ்ச் ரோவர் ஓட்டுறது. ஆமாம், அருமையான ஒரு வாகனம். ஆனால் அந்த வாகனத்தை எல்லாராலும் வாங்க முடியாது. ஒன்று பிஸ்னஸ் மேனாக இருக்கணும், இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல ஒரு பதவியில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு மேலே வந்தோன்னா இந்த ரேஞ்ச் ரோவரை காட்டிலும் அருமையான வண்டி வாங்கலாம். இதுவே என்னோடய கருத்து. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.